ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆழ்வார், நம்மாழ்வார், எம்பெருமானார், ஜீயர் மணவாள மாமுனிகள் இந்த மூவரையும் ஒரே கோவையாக ஒரே நிலையிலே சொல்லப்படுகின்றதனாலே வேறுபாடு என்பது இல்லை என்று பூர்வர்கள் காட்டுகின்றார்கள். எம்பெருமானுடைய திருவடி நிழலாக நம்மாழ்வார், அவருடைய திருவடி நிழல் தாராக சுவாமி எம்பெருமானாரும், அவருடைய புனரவதாரமான மணவாள மாமுனிகள் என்று சொல்லப்படுறதுனாலே இந்த மூவரையும் சேர்த்து சொல்லுவது, சேர்த்து கொண்டாடுவது என்பது வேறு கிடையாது. இந்த மூவருமே உட்பொருளாக கருதப்பட வேண்டியவர்கள் என்றும் ஆச்சாரியர்கள் நமக்கு ரகசியமான இந்த அர்த்தத்தை காட்டிக் கொடுக்கிறார்கள். இந்த மூவருமே தோன்றிய ஊர் தோன்றிய ஊர் ஆழ்வார் திருநகரி. நம்மாழ்வார் அவதாரம் பண்ணினது ஆழ்வார் திருநகரி, சீயர் அவதாரம் பண்ணினதும் ஆழ்வார் திருநகரி. ஆனால் எம்பெருமானார ஒரே கோவையாக ஆழ்வார் திருநகரின்னு சொல்றீரேன்னு கேட்டா, ஆழ்வார்னுடைய வாக்கு பொலிக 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 என்று பவிஷ்யதாச்சாரியானாக பின்னே தோன்றி இந்த சம்பிரதாயமே தர்சனமே அவருடைய நாமத்தாலே விளங்கும்படியாக இருக்கப் போகின்றது என்று முன்னே குறிப்பிட்டு காட்டி, திருவிக்கிரகமானது திருமேனியானது மங்கள விக்கிரகமானது முதலிலே எழுப்பப்பட்டது பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம் என்பதனாலே ஆழ்வார் திருநகரிலேயே உண்டானது அப்படிங்கிறதுனாலே ஒரே கோவையாக இவர்களெல்லாம் தோன்றிய ஊர், சிறப்பு மிக்க ஊர் அப்படின்னு இந்த அவதாரம் பண்ணின ஸ்தலத்தை கொண்டு மூவர்களினுடைய ஏற்றத்தையும் சொல்றார்கள். அதுக்கு மேலே பகவான், பாகவத ஆச்சாரியர்கள் இந்த மூன்றுமே வேத பொருளாவார்கள். பகவான புறப்பொருளாகவும் மற்ற ஏனையவர்கள்லாம் உட்பொருளாக சொல்லப்படுறது உண்டு. குருரேவ பரம்பிரம்மா என்று சொல்றபடிக்கு பகவானையும் இயல்பினராக பாகவதர்களையும் கொண்டோம்னு சொன்னா இந்த மூன்றுமே அமைந்திருப்பது யாரிடத்துலன்னு பார்த்தா ஆச்சாரியர்களிடத்துல. அதுக்கு மேலே மற்ற ஆச்சாரியர்களை காட்டிலேயும் இந்த மூவருமே உத்தாரக ஆச்சாரியர்களாக இருப்பதனாலே இந்த மூன்றுமே இவர்களிடத்துல பரிமளிக்கின்றது என்பதனாலே அடுத்த ஏற்றமாகவும் சொல்லப்படுகின்றது.
அதுக்கும் மேலே இந்த மூவரை மாத்திரமே உட்பொருளான பாகவதர்கள் மற்றும் பெரியோர்கள் என்று விசேஷித்து கொண்டாடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்ன தாயாகவும் வளர்க்கும் தாயாகவும் இருந்து வாழ்வளிக்கும்படிக்கு, வாழ்வு செழித்திருக்கும்படிக்கு செய்தது இந்த மூவர் அப்படிங்கிறதுனாலே மற்றொரு ஏற்றம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. திருவாய்மொழியிலே முதலிலே தோன்றக்கூடிய சாரம் என்ன? அரங்கனான எம்பெருமான்னு தோன்றும். முடிவில்லாத எல்லையான உட்பொருளினுடைய சாரத்தை பார்த்தால் அது மணவாள மாமுனிகள் என்றும் பூர்வர்கள் காட்டுகின்றார்கள். உலகளந்த அரங்கன் திருவடியே சாரம் அப்படின்னு சொன்னா அது புறப்பொருள், உட்பொருள்னா பொன்னடியாம் செங்கமலம்தான் அப்படின்னு காட்டுறார்கள். ஏன்னா ஈடு முப்பத்தாறாயிர பெருக்கர் என்று சொல்லும்படியாக திருவாய்மொழியினுடைய விசேஷ அர்த்தங்களை எல்லாம் காலக்ஷேப ரூபமாக எம்பெருமான் தானே உகந்து கேட்டு ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டு தான் சிஷ்யனாய் ஆச்சாரியனுக்கு சம்பாவனை பண்ணுவதற்காக ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் என்கின்ற தனியனானது சமர்ப்பித்து எல்லா திவ்ய தேசங்களிலேயும் அத்துணை ஸ்ரீவைஷ்ணவ அடியார்களும் எப்பொழுதும் அனுசந்திக்க வேண்டும் என்றும் ஏற்படுத்தினது மற்றொரு ஏற்றம். வரவரமுனி சதக்கத்தில ஆச்சரியமான ஒரு ஸ்லோகம், ஆத்மானாத்மா பிரமிதி விரகாத்து பாதச்சாயாம் வரவர முனேன்னு ஆச்சரியமான ஸ்லோகத்துல பாட்டிலே தேகாத்ம விவேகம் கூட இல்லாமல் என்ன போன்றவர்கள்லாம் நெடுந்தூரத்துல இருந்து தாபத்திரயங்களால படுகுழியிலே தள்ளப்பட்டு கிடக்கும் பொழுது எவருடைய அனுகிரகத்தாலே திருவடியிலே சேர்க்கப்பட்டோமோ அப்படிப்பட்ட அந்த செயலுக்கு திருமகள் கேள்வனானவன் கூட எப்படி கைமாறு செய்ய முடியும் அப்படின்னு ஒரு அர்த்தம். அல்லது தேவரீரினுடைய அனுகிரகத்தாலே படுகுழியில் இருக்கக்கூடிய அடியேனையும் திருத்தி பணிகொண்டு திருவடி நிழலில ஒதுங்குமாறு செய்து திருவடியிலே சேர்த்து கொள்ளும்படிக்கு செய்ததற்கு திருமகள் கேள்வனான எம்பெருமான் தனியன சமர்ப்பிக்கிறத தவிர வேறு என்ன கைமாறு செய்ய முடியும் அப்படின்னும் ஒரு அர்த்தம் இங்கே விளங்குகின்றது. பாதச்சாயாம் வரவர முனே அப்படின்னு சொல்றதுனாலே பாதச்சாயா என்றால் என்ன? திருவடியே உபாயம், நிழல் தந்து தாபம் தவிர்க்கக்கூடியது உபேயம். அப்ப இங்கே அரங்கன் எம்பெருமானுடைய திருவடிகள் தான் உபாயமும், நிழல் தந்து தாபம் தவிர்க்கிறதுனால உபேயம்னு சொல்லப்படுகின்றது. இது வெளிப்படையான சாரமான அர்த்தம். உட்பொருளாக பார்த்தால் பாதச்சாயா வரவரமுனே என்று சொல்லப்படுறதுனாலே மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகளே உபாயமாகவும், நிழல் தந்து தாபத்தை தீர்க்கக்கூடியது, எம்பெருமானுடைய திருவடியையே காட்டி கொடுக்கக்கூடியதா இருக்கிறதுனாலே, எம்பெருமானுக்கும் ஆச்சாரியராக விளங்குவதனாலே அந்த திருவடிகளே பொன்னடியாம் செங்கமலமே நமக்கு உபாய உபேயமாக இருக்கின்றது அப்படின்னு இந்த இடத்துல காட்டுகின்றார். அதை இன்னும் நிரூபிக்கும் விதமாகத்தான் எம்பெருமான் தன்னுடைய ஆச்சாரியனுக்கு தான் மகிழ்ந்து கைமாறு ஒன்றும் யாதாத்ம பாவியாய் கைமாறு செய்ய முயல்கின்றேன், முயற்சி செய்கின்றேன். இந்த மதுரகவியாழ்வார் வாக்குப்படிக்கு எந்த ஒரு சிஷ்யனும் தன்னுடைய ஆச்சாரியனுக்கு கைமாறு செய்துவிட முடியுமான்னா யாதாத்ம பாவியாய் ஆத்மா உள்ளந்தனையும் செய்து முடிக்க முடியாது. ஆனாலும் முயற்சி செய்கின்றேன் என்று சொல்லும்படியாக அப்படிப்பட்ட ஆச்சாரியனுக்கு தனியனை தந்து ஏற்றத்தை கொடுத்தான் அப்படின்னு சொல்றதுனாலே இந்த உட்பொருளானது பாதச்சாயா வரவர முனேகேன்னு மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகளே நமக்கு உபாய உபேயமாக இருக்கின்றதுங்கிறதுல ஐயமே கிடையாது என்று பூர்வர்கள் ஆணித்தரமாக இங்கே காட்டிக் கொடுக்கிறார்கள். அதனாலேயே எப்பொழுதும் தொடங்கும் பொழுதும் மணவாள மாமுனிகளினுடைய ஏற்றத்தை கொண்டு தொடங்கி அவரை ஸ்மரித்து கொண்டும் முடிக்கும் பொழுதும் ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்கள் எப்பொழுதும் மணவாள மாமுனிகளை இட்டே முடிக்கும்படிக்கும் எம்பெருமான் ஏற்படுத்தினது என்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயமாகும். இன்றைய தினம் கும்பமாசம் துவாதசி திதி சிரவண நட்சத்திரம் சனிக்கிழமை. இதே போன்று
The problem is with us.
பல வருடங்களுக்கு முன்னே மணவாள மாமுனிகள் வைகுண்டாரோகணம் செய்தார்.
ஒரு பேர்னிங் இஷ்யூ போயிட்டு இருக்கு.
வைஷ்ணவ அடியார்கள்லாம் வேறற்ற மரம் போலே சாய்ந்திருந்து இனிமேல் என்ன செய்வது, சுவாமி எம்பெருமானார் காலத்துக்கு பிறகு உயிர் தரித்திருக்கலாம் படிக்கு அவருடைய புனரவதாரமான மணவாள மாமுனிகள் அவதாரம் பண்ணினார். அவரும் இப்பொழுது இல்லையே என்று சொல்லும்படியாக எல்லோரும் திக்கற்று நின்னார்கள். ஆனாலும் இந்த சம்பிரதாயமானது செழித்தோங்கி வளர வேண்டும் என்று தனக்கு பிறகே அஷ்டதிக்கஜங்களை எல்லாம் ஏற்படுத்தி சுவாமி எம்பெருமானார் ஏற்படுத்தின எழுபத்தி நாலு சிம்மாசனாதிகள் ஆதிபதிகள் வழியாகவும் இந்த வைஷ்ணவ சம்பிரதாயம் இன்னும் பல காலங்கள் மேலோங்கி வளர வேண்டும் என்று செய்தார். நாமும் அஸ்மத் ஆச்சாரியர்களிடத்துல பக்தி கொண்டு அவர்களினுடைய அனுகிரகம் மூலமாக சுவாமி மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகளிலே பணிந்து அவரிடத்துல பக்தி ஏற்பட வேண்டும் என்றும் பிரார்த்தித்து அவருடைய திருவடிகளை கொண்டு புருஷகாரமாக மற்ற ஆச்சாரியர்களினுடைய திருவடிகளிலே பக்தி ஏற்படும்படிக்கும் எம்பெருமான் இடத்திலேயும் பக்தி ஏற்படும்படிக்கும் அவரிடத்துல எப்பொழுதும் நாம் பிரார்த்திப்போமாக.
நானே தான் வாலண்டியராக சொன்னேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சீயர் திருவடிகளே சரணம்.